மற்றும் காலை வணக்கம். ஆஹ் இன்னைக்கு என்ன தலைப்புல பேசலாம்னு இருக்கேன்னா, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆத்திச்சூடி, அறம் செய்ய விரும்பு. இப்ப அந்த அறம் செய்ய விரும்பு, யார் வந்து அறம் செய்ய விரும்புறாங்களோ அவங்களுக்கு அவங்க வந்து கீழ்ப்படிதல் அவசியம் இல்லை. இப்ப சார் சொன்னார்ல, அதாவது நம்ம மேல இருக்கிறவங்க இல்ல வேற ஒரு நபர்கள் சொல்ற செயல்களே நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆள்களா இருக்கிறதுக்கு பேரு தான் கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதல் நாம இரு இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம அறம் செய்ய விரும்பணும். அறம்னா என்னது? நாம எந்த செயல் செய்தாலும் அந்த செயல்னால நம்மளை சுத்தி இருக்கிறவங்க பாதிப்படைகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பாதிப்படைஞ்சாங்களா அந்த செயல்களை செய்யக்கூடாது. அது யார் சொன்னாலும், நம்ம மேலதிகாரியோ இல்ல அந்த மாதிரி யார் சொன்னாலும் அந்த செயலை செய்ய மாட்டேன்னு நிக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு கீழ்ப்படிதல் அவசியம் இருக்காது. அப்படியான நபர்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச நபர்கள் இருக்காங்க, அவர்களை பத்தி சொல்றேன். ஐயா நம்மாழ்வார், அவர் வந்து இயற்கை வேளாண் விஞ்ஞானி. அவர் வந்து கோயில்பட்டியில அரசு துறையில அக்ரி, அதாவது விவசாயம் சார்ந்த துறையில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப வந்து புதுசா ஒரு உரமும் பூச்சிக்கொல்லி மருந்தும் பயன்படுத்தி விவசாயம் செஞ்சு அதன் அதனுடைய அறிக்கையை ச-, சமர்ப்பிக்கணும் ஆஹ் அரசுக்கு. அவர் வந்து என்ன சமர்ப்பிக்கலாம்னு இருந்தாருன்னா உண்மையை சமர்ப்பிக்கணும்னு நினைச்சாரு. இந்த பூச்சிக்கொல்லினாலையும் இந்த உரத்தினாலையும் பயன்படுத்தினால என்ன ஆச்சுன்னா, முன்னாடி இருந்ததை விட விளைச்சல் கம்மியா இருந்திருக்கு, அதனால பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறத அந்த உண்மையை சொல்லணும்னு நின்னாரு. ஆனா அவங்க கூட இருந்தவங்க அல்ல அவங்களுக்கு மேல் அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இதை சொல்லக்கூடாது, இந்த உண்மையை வந்து பகிரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அவர் என்ன நினைச்சாருன்னா, வெளியே உண்மையை சொல்லவும் முடியல, சொன்னா இவங்க இது பண்றாங்க அப்படின்னு என்ன பண்ணாரு, வேற வழி இல்லாம அவருடைய வேலையை ராஜ-, ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாரு. ஒரு நெருக்கடி வருது, அந்த நெருக்கடி அவர் என்ன பண்றாரு, அறம் சார்ந்து நிக்கிறாரு. கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு மக்கள்கிட்ட போறாரு. இந்த நாட்டுல வந்து சொன்னாங்கல்ல, சுதந்திரம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம், நிறைய பேருடைய உழைப்பு அதுல இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சுதந்திரத்தை பால்படுத்துற மாதிரியான செயல்கள் இது அப்படிங்கறதுனால மக்கள்கிட்ட போய் சொல்றாரு, இந்த செயற்கை விவசாயத்தினால எவ்வளவு பாதிப்புகள் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் நடக்கக்கூடும் அப்படிங்கிறத சொல்லி, இப்ப நிறைய பேர் என்னைய மாதிரி, நானும் ஒரு இயற்கை வழி விவசாயி தான், என்னைய மாதிரி நிறைய பேர் இப்ப தமிழ்நாட்டுல இயற்கை வழி விவசாயம் செய்யறாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து நம்மாழ்வார் ஐயா. சரி, இவர் ஒருத்தர். இன்னொருத்தர் டாக்டர் ஃபஸ்லூர் ரஹ்மான் அவர் வந்து இந்தியன் அக்குபஞ்சரின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஒரு அரசு மருத்துவமனையில வேலைக்கு போறாரு. முதல்ல ஓ அன்னைக்கு முதல் நாளே அவருக்கு நிறைய பேஷண்ட் வந்துடுறாங்க. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆஹ் தொடர்ச்சியா அவர் மூணு தடவை வந்து அங்க இருக்கிற பியூன் வந்து அவரை வந்து என்ன சொல்றாங்க, அங்க இருக்கிற டீன் வந்து உங்களை பார்க்க சொல்றாங்க, வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு தடவை சொல்லிட்டாங்க. ஆனா இவர் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய வேலையை தான் முத பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் போகல அங்க. ஆனா வேலையெல்லாம் முடிச்சுட்டு போறாரு. அந்த டீனுக்கு கோவம், என்னடா அவன் நம்ம எத்தனை தடவை கூப்பிட்டு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் அவமானப்படுத்துறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, அவர் எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. நான் என்னுடைய கடமையை தானே நான் செஞ்சேன், நான் வந்து மருத்துவனானது வந்து இங்க இருக்கிற ம மக்களுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு தானே தவிர உங்களுக்கு வந்து சல்யூட் போறது கிடையாது அப்படிங்கிற தைரியமா அவர் சொல்றாரு. ஏன் இந்த தைரியம் அவங்க ரெண்டு பேருக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னா அறம் சார்ந்து. அதே மாதிரி அந்த துறையில நடந்த ஆஹ் சில தவறான விஷயங்களையும் அவரு நிறைய தடவை கட்டுரைகளா பதிவு செஞ்சிருக்கிறார். அதற்காக இந்தியன் மெடிக்கல் கவுன்சில இருந்து அவருக்கு மிரட்டல்கள், அதாவது அச்சுறுத்தல்களும் நிறைய வந்தது. அதையும் தாண்டி அவரு உண்மையை சொன்னார். அப்படின்னா யார் ஒருத்தர் அறம் சார்ந்து இருக்கிறாங்களோ, உண்மையை வந்து யார் தடுத்தாலும் நான் சொல்லுவேன், உண்மையா இருப்பேன் அப்படி இருக்கிறாங்களோ அவங்க யாருக்கும் கீழ்ப்படிதல் அவசியம் இருக்காது. சரி, இந்த ரெண்டு நபர்கள் நீங்களாம் பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா அவர்களுடைய காணொளிகள் இணையதளத்துல இருக்கு, யூடியூப்ல இருக்கு, சரிங்களா? இப்ப நான் மூணாவதா ஒரு நபர் சொல்ல போறேன். அந்த நபர் இங்கதான் இருக்கிறாரு. உங்களுக்கு எங்களை எல்லாருக்கும் தெரியும். யாரா இருக்கும் நீங்க சொல்லுங்க, அதை வச்சு நான் தெரிஞ்சுக்கலாம். நீங்க நான் இப்ப ரெண்டு பேர் சொன்னேன்ல, அதெல்லாம் நீங்க உள்வாங்கி இருக்கீங்க அந்த கருத்தை அப்படின்ட்டு. இந்த மூணாவது நபர் யாரா இருக்கும்? இந்த ரெண்டு நபர்கள் சொன்னேன், அது மாதிரி இங்க யார் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஆ, தலைமை ஆசிரியர். நான் ஒரு இரண்டு மூன்று வருடங்களா நான் பார்த்துட்டு இருக்கேன். இரண்டு மூன்று வருட வருடங்களா பார்த்துட்டு இருக்கேன். இங்க நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. முக்கியமா மரங்களை பார்க்கும் போதே அவ்வளவு ஆசையா இருக்கு, இந்த பள்ளிக்கூடத்துல திரும்ப வந்து படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? சோ அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை அவர் முன்னெடுத்து செய்கிறாரு. ஒரு லீடர், ஒரு தலைவர்னா யாருன்னா, அதாவது பதவி கிடையாது, எதையுமே பதவியா எடுத்து பார்க்கல அவரு. நான் பார்த்த வரைக்கும் அவர் அதை பொறுப்பா பாக்குறாரு. பொறுப்பு வேற, பதவி. பதவினா என்னன்னா சும்மா ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு நீ அதை பண்ணு, நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு பேரு பதவி. ஆனா முன்னாடி நின்று பா நான் ஒரு தடவை பார்த்தேன், எவ்வளவு குப்பையா இருக்குன்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியர் அவர் வந்து அதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த குப்பை, அந்த ஒரு சின்ன குப்பை இருந்து அதை எடுத்து போய் டஸ்ட்பின்ல போடுறாரு. இந்த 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 விஷயம் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பார்க்கணும், அதை கத்துக்கணும். ரியல் ஹீரோஸ் இருக்காங்க பாத்தீங்களா, உண்மையான ஹீரோஸ். இவங்க தான் உண்மையான ஹீரோஸ்.
படத்துல வர்ற ஹீரோஸ் எல்லாம் ஹீரோ உண்மையான ஹீரோஸ் கிடையாது. நாம அவங்கள அவங்க செய்யற செயல்களை நம்ம பார்த்துக்கிட்டு சரி நிறைய கெட்ட விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கோம். படங்கள்ல நல்ல விஷயங்களை சொல்றாங்க. இப்போ சமீபத்திலேயே வந்த படங்கள் வந்து டிராகன் ஒரு படம், அதுல என்ன நடந்துச்சு? பள்ளிக்கூடத்துல ரொம்ப சேட்டை பண்ணுவார்ல அந்த பையன், கடைசியில என்ன ஆகும், எவ்வளவு போராடுவாப்ல. ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்லதை செய்யணும், தன்னால ஒருத்தர் ஒரு நபருக்கு கெட்டது நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நல்லது செய்யணும்னு போனார் பாத்தீங்களா? அதுதான் அந்த படத்தினுடைய முக்கியமான விஷயம். நம்ம அதை தான் எடுத்துக்கணும். அவர் பண்ண அந்த கெட்ட விஷயங்களை எடுத்துக்கூடாது, சரிங்களா? படங்கள்ல நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும். அதுல எப்படி அன்னப்பறவை எப்படி நல்லதை மட்டும் எடுத்துக்கும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நாமளும் படங்கள்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு செய்யணும். இது மாதிரி நிமல் ராகவன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட, அவர் ஒரு இளைஞர் தான், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஏரிகளை தூர்வாரி அந்த ஏரிக்கு தண்ணியே வராம இருந்ததை தண்ணி கொண்டு வந்திருக்கிறார் ஏரிகளுக்கு, கம்மாய்கள் ஏரிகளுக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இப்ப நாங்க அக்னி சிறகுகள் அமைப்பு இருக்குல்ல, நாங்க ஒரு எட்டு நபர்கள் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்ச இந்த கூட்டமைப்பு தான். இது மாதிரி ஊர்ல ஒவ்வொரு சின்ன சின்ன குழுக்களா ஆரம்பிக்கணும். பள்ளிக்கூடத்துல நீங்க ஒரு நண்பர்கள் சேர்ந்து ஆரம்பிக்கணும். நாங்க நண்பர்கள் தான், நாங்க ஒரு எட்டு பேர் நண்பர்கள் தான் நாங்க இதை ஆரம்பிச்சோம். ஒருத்தரே பெரிய லெவல்ல பண்ணவே கூடாது, சின்ன சின்ன குழுக்கள் அங்கங்க இருக்கணும். நீங்க இங்க நிறைய நண்பர்கள் இருப்பீங்க, ஒரு எட்டு பேர் பத்து பேர். நீங்க ஒரு குழு ஆரம்பிங்க, நல்ல செயல்களை செய்யுங்க. நல்ல செயல்களை செய்ய செய்ய இந்த இயற்கை உங்களுக்கு என்னென்ன நீங்க கேக்குறீங்களோ அந்த நல்லது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன், சரிங்களா? அப்படின்னா யாரை ஹீரோவா எடுத்துக்கணும்? நம்ம கண் முன்னாடி, அதாவது நல்ல செயல்களை செய்யறாங்க பாத்தீங்களா, படத்துல இல்ல நிஜத்துல, அவங்கள ஹீரோவா எடுத்துக்கணும். அதான் அறம் செய்ய விரும்பு, ஆஹ் நல்லதை செய்யணும் அப்படிங்கிற விருப்பத்தை எல்லாரும் வச்சுக்கோங்க. ஆஹ் எல்லாரும் இந்த இவங்க தான் நான் பேசினதை கேட்டுட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அந்த பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றி. ஆஹ் இந்த தடவை கடலை உருண்டை கொடுக்குறோம். ஏன்னா நம்ம இதுலயும் ஒரு அறம் தான். ஆஹ் என்னன்னா நம்ம கொடுக்குற விஷயம் நல்லதா இருக்கணும் அப்படிங்கிறதா முதல்ல கடலை மிட்டாய் கொடுக்க ஆரம்பிச்சோம். சரி, கடலை மிட்டாய் கொடுக்கறதுலயும் அது எங்க இருந்தோ வருது, அது எப்படி செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க தான் ஐடியா கொடுத்தாங்க, சரி நீ நம்மளே செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற போது. ஸோ நம்ம இதை வந்து நம்ம மெட்டுக்குண்டில் நாமளே உருவாக்கி செஞ்ச ஒரு கடலை உருண்டை, நாட்டு சர்க்கரை, அதாவது இயற்கையாக விளைந்த நாட்டு சர்க்கரைன்னு செஞ்சது. ஆஹ் அதை கொடுக்கறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆஹ் சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நன்றி.
நாட்டில் நடக்கிற நிகழ்வுகளில் முக்கியமானது வந்து சட்ட மீறல், இன்னொன்று சமுதாய நல மீறல். சரிதான்.
ம்.
இதை மக்களும் திட்டமிடுவோரும் என்னைக்கு புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படி சொன்னால், ஆளுகுழா கிணறுலேருந்து தண்ணி எடுக்கிறத வந்து குறைப்பாங்க.
ம்.
அப்போ எங்கே பார்த்தாலும் மரத்தை நட்டு அந்த மேலூத்தை வரவழைச்சு அந்த மேலூத்தில் இருக்கிற கிணறுகள் ஊத்துக்கள் இருக்குல்ல, அவங்கள துலக்குவாங்க.
ஆமா.
அது வந்தே தீரணும், வேற வழி இல்லை. உண்மை பலவீனமாக இருக்குது. உண்மை என்னைக்கு வலுவாவதோ அன்னைக்கு உண்மை வெளிப்படும். அதுக்காக நம்ம என்ன செய்கிறோம், நிறைய இளைஞர்கள் மத்தியில நிறைய பேசிட்டு வர்றோம்.
ம்.
இளைஞர்கள் வெவ்வேறு பதவிகளுக்கு போகும்போது, வெவ்வேறு பொறுப்புகளுக்கு போகும்போது அவர்களால் என்னென்ன முடியுமோ அவ்வளையும் செய்வார்கள். அதுதான் வள்ளுவர் சொன்னார், ஒல்லும் வாயெல்லாம் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். உன்னால் எந்தெந்த வழியெல்லாம் செய்ய முடியுமோ அந்தந்த வழியெல்லாம் அறம் செய்யணும்னு சொன்னார் அவர்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அறம் செய்ய வேண்டியவர்கள் நாட்டில் நிறைய பேர் தேவைப்படுகிறார்கள்.